இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கலாம். இந்த பாவெல்லாம் ஊற்றியாச்சு. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சாஃப்டாக பிணையுதோமோ அதை வச்சு தான் கொழுக்கட்டை நல்ல ஒரு புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் இப்படி மாவு பிணையும் போது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு மத்தியானமே ப்ரிப்பேர் ஆயிரும் கொழுக்கட்டை. அந்தெல்லாம் அள்ளிட்டு அள்ளிட்டு ஓடிடுது பாதி பாதியாக. மதியானம் என்ன பண்ணுது, பிணைஞ்சு வச்சிருக்கும் போதே பாதியை தூக்கிட்டு போயிடும். அதெல்லாம் ஒரு அனுபவம். இப்போ நான் என் பிள்ளை குட்டிக்கு நான் செஞ்சு கொடுக்கேன். ஏன்? பிணையும் போது இல்லை, கை சுடுது. நீ லைட் சூடில் தான் பிணைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சோண்டி நெய் ஊற்று. ஐயோ, அவ்வளோதான். என்ன உருண்டை பிடிச்சோம். கை கொழுக்கட்டை இப்படி தான் பிணைஞ்சு வைக்கணும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கரண்ட்.